கண்ணாடி போட வேண்டி இருந்து நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா சம்டைம்ஸ் நரம்பு வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோம்பல் கண்ணு அந்த மாதிரி கண்டிஷனோட வருவாங்க. கேட்டா நான் ஐயே செக் பண்ணதில்லை, எனக்கு இந்த கண் நரம்பு வீக்கா இருக்கிறதே எனக்கு இப்பதான் தெரியுது அப்படின்வாங்க. இன்னும் சில பேர்லாம் கண்ணில் அடிபட்டதுக்கு அப்புறம், அதாவது நல்ல கண்ணு வந்து அடிபட்டதுக்கு அப்புறம் நல்லா இல்லாத கண்ணை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு என்னடா எனக்கு மங்களா தெரியுதுன்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. கான்டாக்ட் லென்ஸ் போட்டுட்டு சரி கொஞ்சம் தூக்கி தூங்கிட்டு எந்திரிச்சிடலாம் அப்படி நம்ம கண்டினியூ பண்ணலாம், ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாப் எடுக்கிறாங்க, தூங்குறாங்க. அதெல்லாம் வெரி வெரி ரிஸ்கி. வயசான பாட்டி கேட்ராக்ட் சர்ஜரி, ரெண்டு கண்ணையும் புற இருந்தது, ஃபுல்லாக முத்தி இருந்தது. வரும்போது தடவிட்டே தான் வந்தாங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஃபேஸே அப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேச வரல, பட் கண்ணுலேருந்து அழுகையாக வருது. அந்த குழந்தைக்கு வந்து கண்ணில் கேன்சர் இருந்தது. ஆப்ரேஷன் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் பார்க்கும்போது அந்த பேஷண்ட் ஒன் இயர் கழிச்சு வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் குவாக்ஸ் கிட்ட யார்கிட்டயோ போயிட்டு ஒன் இயர் அவங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணி அந்த கேன்சரும் ரொம்ப முத்த விட்டு அந்த குழந்தையே அதுக்கப்புறம் இறந்துருச்சு. தாய்ப்பால் வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ அதனால் அந்த காலத்தில் இந்த ஆன்டிபாக்டீரியல் ட்ரா ஐ ட்ராப்ஸ்லாம் இல்லாததுனால அப்போ யூஸ் பண்ணாங்க, போட்டாங்க, சில பேருக்கு எஃபெக்டிவாகவும் இருந்திருக்கு. இப்போ இந்த காலத்தில் அதுக்கான அவசியம் கிடையாது.
நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, இந்த சூடு லைட்டாக சூடு வச்சு நெய் ஊற்றுவாங்க, கண்ணை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து டாக்டர் கம்யூனிட்டிஸ்ல வந்து நாங்கள் யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே,
ஏன்னா கண்ணுக்குள்ளே வந்து
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Taste Daily. Taste the Daily.
Health talkies வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க eye surgeon Syed Moosa. Hello sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ இருக்கவங்களாம் நான் கண்ணாடி போட்டுருவேனோ, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துருமோ அப்படின்னு செக் பண்ணுறதுக்கே வந்து பயப்படுறாங்க. ஸோ அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸோ ஜென்ரலாக ஐ செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சில டிசீசஸ்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. Like for example open angle குளாக்கோமான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கண்டிஷன்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் நார்மலாக நீங்கள் போய் கண்ணாடி கடையில் செக் பண்ணி பவர் விஷன்லாம் பார்த்தீங்கன்னா கூட தெரியாது. உங்களோட நரம்பு எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் உள்ளுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா, ப்ரெஷர் என்ன இருக்குன்றதை பார்த்து நம்ம நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் eyecheckup ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் eyecheckup பண்ணலைன்னா என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி டிசீசஸ் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை தவிர சில பேர்லாம் என்னன்னா கண்ணாடி போடுறதுக்கு பயந்துக்கிட்டு வராமல் இருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் கண்ணாடி போட வேண்டி இருந்து நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா சம்டைம்ஸ் நரம்பு வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ சில பேஷண்ட்ஸ் தான் வருவாங்க, நாற்பது ஐம்பது வயசுல ஆம்பிளியோப்பியான்னு சொல்லுவோம், லேசிஐன்னு சொல்லுவோம், சோம்பல் கண்ணு, அந்த மாதிரி கண்டிஷனோட வருவாங்க. கேட்டால் நான் ஐயே செக் பண்ணதில்லை, எனக்கு இந்த கண் நரம்பு வீக்காக இருக்கிறதே எனக்கு இப்போதான் தெரியுது அப்படின்வாங்க. இன்னும் சில பேர்லாம் கண்ணில் அடிபட்டதுக்கு அப்புறம், அதாவது நல்ல கண்ணு வந்து அடிபட்டதுக்கு அப்புறம் நல்லா இல்லாத கண்ணை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு என்னடா எனக்கு மங்களா தெரியுதுன்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. அப்போ பார்த்தா அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த சோம்பல் கண்ணு இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து ஆக்சிடென்டலாக கண்டுபிடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும்.
ஓகே
அப்படி பண்ணாதீங்க, ரெகுலராக செக் பண்ணுங்க, பயப்படாதீங்க. டாக்டர் எல்லாருக்கும் கண்ணாடி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஸோ தைரியமாக வந்து கண்ணு கண்ணு காமிச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு சில கெரட்டோகோனஸ் சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது.
இன்ஃபேக்ட் சொல்லணும்னா என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் வந்து பீடியாட்ரிஷியன், குழந்தைங்க டாக்டர். அவரே கண்ணு செக் பண்ணாமல் அவர் முப்பத்தி அஞ்சு வயசுல தான் அவருக்கே தெரிஞ்சது அவருக்கு கண்ணில் வந்து சோம்பல் கண் இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கே அவரோட கண்ணில் பிரச்சனை இருக்குன்றது தெரிய வரல. ஸோ லே பர்சன் உங்களுக்குலாம் தெரிய வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஐ செக்அப் பண்ணாதான் உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் குட்டி பசங்க, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு பசங்களுக்குலாம் டெஃபினட்டாக தெரியாது.
ஓகே.
நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மாதிரி கண் இவன் வந்து எந்த பிரச்சனையும் சொன்னதே இல்லை, ஸ்கூல்ல வந்து நல்லதா இருக்கான், அவன் சொல்லவே இல்லை, கண்ணாடி பவர் எப்படி வந்துச்சு தெரியலையே, அவன் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை ப்ளேம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஆறு வயசுக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு வாட்டி கண் செக் பண்ணாதான் கண்ணில் பவர் இருக்கா இல்லையான்றது நம்மளுக்கு தெரிய வரும்.
ம் ஓகே.
இல்லைன்னா அவங்களா கண்டுபிடிச்சி சொல்றதுக்கெல்லாம் யாரும் சயின்டிஸ்ட் கிடையாது. ஸோ அதனால ரெகுலராக செக்அப் பண்ணுறது it's always healthy and good good decision.
ஃபேஷனுக்காக அழகுக்காக வந்துட்டு கலர் லென்ஸ் போடுறாங்க, ஜீரோ பவர் கலர் லென்ஸ் போடுறாங்க. ஸோ அது வந்து சேஃபா இல்லை ஐக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
கான்டாக்ட் லென்ஸ் வந்து அகெயின் ஒரு பெரிய டாபிக். ஸோ கான்டாக்ட் லென்ஸை பொறுத்த வரைக்கும் நான் யூஸ்வலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது பிராண்டட் கான்டாக்ட் லென்ஸ் போங்கன்றது தான். நான் பிராண்டடாக கலருக்காக போய் சில இடத்துல போய் வாங்கி போடுறாங்க, அதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் பிரச்சனைகள் உருவாக்கலாம். அண்ட் அதுலேயும் மெயினாக என்னென்னா இன்னும் ரெண்டு விஷயம், கான்டாக்ட் லென்ஸ் போடுறீங்கன்னா கான்டாக்ட் லென்ஸை ஒழுங்காக க்ளீன் பண்ண தெரியணும், சரிங்களா? ஒரு எடுத்துட்டு நீங்கள் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு ப்ராப்பராக ஸ்டோரேஜில் வைக்கணும். இன்கேஸ் அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா டெய்லி வேறு மாதிரி அப்போதைக்கு போட்டு அப்புறம் தூக்கி போடுறது it's always better. And இன்னொன்று வந்து கான் கான்டாக்ட் லென்ஸ் போட்டுட்டு சரி கொஞ்சம் தூக்கி தூங்கிட்டு எழுந்திரிச்சிடலாம் அப்படி நம்ம கண்டினியூ பண்ணலாம், ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேப் எடுக்கிறாங்க, தூங்குறாங்க, அதெல்லாம் வெரி வெரி ரிஸ்கி. அந்த மாதிரி பண்ணால் கண்ணில் வந்து பிரச்சனை வரலாம். நான் இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லும்போது கண்ணாடி இருந்ததுன்னா கண்ணாடி, கான்டாக்ட் லென்ஸ் இல்லைன்னா சர்ஜரி பண்ணலாம்னு சொன்னேன். என்னோட பெர்ஸ்பெக்டிவ், நிறைய டாக்டர்ஸ் அக்ரி பண்ணுவாங்கன்னு தெரியல, பட் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா சேஃபஸ்ட் இதில் மூணு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்ணாடி போடுறது வெரி சேஃப்.
ம்
கண்ணாடி போட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் கண்ணாடி பவர் இருந்ததுன்னா. செகண்ட் பார்த்தீங்கன்னா ரிஃப்ராக்டிவ் சர்ஜரி பண்ணிக்கலாம். இப்போ சொன்ன மாதிரி பிஆர்கே, ஸ்மைல், லாசிக் இந்த மாதிரி சர்ஜரி பண்ணுறது it's safer than contact lens.
ம்
Contact lens ஏன் சேஃப் இல்லைன்னு சொல்கிறேன்னா நீங்கள் போட்டுட்டு போட்டுட்டு கழட்டுறீங்க, நிறைய வாட்டி நீங்கள் சின்ன சின்ன ரிஸ்க் எடுக்கிறீங்க. இது சர்ஜரி வந்து ஒரு வாட்டி ரிஸ்க் எடுத்துட்டு coming out of it. இது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நிறைய ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஒரு ஒரு வாட்டி கான்டாக்ட் லென்ஸ் போடும்போதும் you taking risk. So அதில் சேஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெக்டக்கல் கண்ணாடி, அதுக்கப்புறம் சர்ஜரி, அதுக்கப்புறம் தான் contact lens. So you should be very very careful when you using contact lens.
Okay. உங்களோட கெரியர்லேயே ஒரு பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் கேஸ் வந்து இப்போ ஷேர்.
ஸோ என்னோட கரியரில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி, வயசான பாட்டி, கேட்ராக்ட் சர்ஜரி, ரெண்டு கண்ணுலையும் புற இருந்தது, ஃபுல்லாக முத்தி இருந்தது. வரும்போது தடவிட்டே தான் வந்தாங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபேஸே அப்போ தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேச வரல, பட் கண்ணுலேருந்து அழுகையாக வருது. ஸோ இதுதான் என்னோட பெஸ்ட்டு பேஷண்ட்டுன்னு பார்ப்பேன் நான். ஏன்னா மற்ற பேஷண்ட்ஸ்க்காவது ஓரளவுக்கு பார்வை இருக்கும், இன்னும் பெட்டர் பார்வை தான் வரும். இவங்களுக்கு வந்து சுத்தமாக பார்வை பார்வை இல்லாமல் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும், மேபி அறுபதுல அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும், பதினஞ்சு வருஷமா அவங்க பார்வையே இல்லாமல் சடனாக அவங்களுக்கு பார்வை கிடைச்சதுமே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அதை வந்து வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம கண்ணுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து என்னோட பெஸ்ட்டாக சொல்லுவேன். வேர்ஸ்ட்டுன்னு பேச பார்த்தீங்கன்னா என்னோட பிஜி பீரியட்ல ஒரு பேஷண்ட், ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து கண்ணில் கேன்சர் இருந்தது. அந்த கேன்சருக்கு வந்து ஆப்ரேஷன் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் பார்க்கும்போது அந்த பேஷண்ட் ஒன் இயர் கழிச்சு வந்திருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தா பழைய ஷீ சீட்லாம் எடுத்து காட்டும்போது அதில் வந்து சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க டாக்டர். அந்த பேஷண்ட்டோட parent is also an educated parent, physiotherapist. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் குவாக்ஸ் கிட்ட யார்கிட்டயோ போயிட்டு ஒன் இயர் அவங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணி அந்த கேன்சரும் ரொம்ப முத்த விட்டு அந்த குழந்தையே அதுக்கப்புறம் இறந்துருச்சு. ஸோ இது வந்து லைக் இந்த மாதிரி எண்ட் அப் ஆயிருக்க தேவையில்லை. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆக்டர் தனுஷோட அண்ணன் செல்வராகவன் சார் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணில் கேன்சர் சின்ன வயசுல இருந்தது. சேம் கேன்சர் ரெட்டினோபிளாஸ்டோமான்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கு வேற ஒரு கண்ணு ரீப்ளேஸ் பண்ணி வச்சு இப்போ அவர் வந்து நல்ல பாப்புலராக தான் இருக்கார். ஸோ இன்னுமே அவர் ஹெல்த்தியாக ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கார். ஸோ இது கேன்சருக்கு வந்து சர்ஜரி பண்ணி தான் முடிஞ்சிருக்கும். பட் என்னன்னா மற்றவங்க சில பேர் வந்து தப்பான அட்வைஸ் கொடுத்து தப்பான ஒரு டைரக்ஷன் கொடுக்கறதுனால படிச்சவங்களே இந்த இதுக்கு ஏமாந்து தப்பான டைரக்ஷனில் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து I would say இது ஒரு அவேர்னஸ் மாதிரி. டெஃபினட்டாக even if you are thinking சரி குவாக்ஸ் கரெக்டாக தான் பண்ணுறாங்கன்னு நினச்சா கூட தயவு செஞ்சு ஒரு நான் second opinion, third opinion, fourth opinion எல்லாக்கிட்டையும் வாங்குங்க. வாங்கிட்டு எல்லாக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்றதை டிசைட் பண்ணுங்க.
ஸோ உங்கள் கெரியரில் பார்த்து டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு கேஸ் இருக்கா? என்ன இவர் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி, என்ன இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதாவது கான்டாக்ட் லென்ஸை போட்டு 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 கடைசியில் நிறைய கான்டாக்ட் லென்ஸ் வச்சு ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ யூடியூப்ல ஃபேமஸாக இருக்கும். எந்த வந்து டிஃப்ரெண்ட் சினாரியோ, அந்த பேஷண்ட் வந்து கான்டாக்ட் லென்ஸ் போட்டோன்னு நினச்சி கீழே விட்டாங்க. எவ்ரி டைம் டெய்லி வருவாங்க, வந்துட்டு கான்டாக்ட் லென்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தா இருக்காது. எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பார்ப்போம், இருக்காது. அப்புறம் சரி டாக்டர் கான்டாக்ட் லென்ஸ் கீழே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். திருப்பி ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு திருப்பி வருவார், கான்டாக்ட் லென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. Is a foreigner patient, but good that அவர் வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்கணும், ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு ஒரு பயத்துல வராரு. In a way that's good, but again கொஞ்சம் அது வந்து டிஃப்ரெண்டா இருந்தது.
ஸோ சில மித்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் நீங்கள் தான் அது சொல்லணும். ஸோ இதெல்லாம் நான் கேட்ட மித்ஸ். ஸோ வந்து இந்த தாய்ப்பால் வந்து கண்ணில் ஊற்றுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அது எதுக்கு, அது நல்லதா?
தாய்ப்பால் வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ அதனால் அந்த காலத்தில் இந்த ஆன்டிபாக்டீரியல் ட்ரா ஐ ட்ராப்ஸ்லாம் இல்லாததுனால அப்போ யூஸ் பண்ணாங்க, போட்டாங்க. சில பேருக்கு எஃபெக்டிவாகவும் இருந்திருக்கு.
ஓகே
இப்போ இந்த காலத்தில் அதுக்கான அவசியம் கிடையாது. நம்மளுக்கு பெட்டர் மெடிசனே நம்ம கையில் இருக்குது. ஸோ அதனால் அது அதை யூஸ் பண்ணுறது is always better.
Okay அது மட்டும் இல்லாமல் இந்த நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, இந்த சூடு லைட்டாக சூடு வச்சு நெய் ஊற்றுவாங்க, கண்ணை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையாக ஒர்க் ஆகுமா?
இது வந்து டாக்டர் கம்யூனிட்டிஸ்ல வந்து நாங்கள் யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா கண்ணுக்குள்ளே வந்து எப்போதுமே எதையும் போடாமல் இருக்கிறது it's always better. And கண்ணு வந்து ரொம்ப சென்சிட்டிவ். சம்டைம்ஸ் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ரொம்ப பெரிய பாதிப்பை கொடுக்கும்.
ம்
ஸோ அதுக்கு நிறைய ட்ராப்ஸ் இருக்குது, லூப்ரிகண்ட் ஐ ட்ராப்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி கண்ணில் போட்டிங்கனாலே it's better. கண்ணு கொஞ்சம் கிளியர் ஆகணும், இன்னும் தெரியணும், நல்லா தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெட்டர் டு அவாய்ட், அதுதான். பட் ஸ்டில் ப்ராக்டிசஸ் இருக்குது, பட் பெட்டர் டு அவாய்ட்.
இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த வெங்காயம் வெட்டினா வந்து கண்ணுல இருந்து தண்ணி வரும், அப்புறம் அழுதா கண்ணுல இருந்து தண்ணி வரும். ஸோ கண்ணுல இருந்து தண்ணி வெளியே வந்தாலே அழுக்கெல்லாம் க்ளீன் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு, அது எப்படி?
அழுதா கண்ணு க்ளீன் ஆகுன்றதெல்லாம் வந்து maybe what you're saying is right, but அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதான் சொல்கிறேன், லைக் உங்களுக்கு ஒரு ஈஸி சொல்யூஷன் இருக்கும்போது கஷ்டமான சொல்யூஷனுக்கு எதுக்கு போகணும்?
ம்
ஐ ட்ராப்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா கிளியர் ஆகிட போகுது. அதுக்கு நம்ம எதுக்கு கண்ணை வந்து வருத்தி உங்களையே வருத்தி எதுக்கு பண்ணணும்? இப்போ ஒருத்தவங்க சூடுல இருந்தாங்கன்னா வேர்த்து கொட்டும்.
ஓகே
நீங்க ஜிம்ல போய் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா வேர்த்து கொட்டும். ரெண்டும் ஒன்றும் கிடையாது. ஸோ ஜிம்ல போய் எக்ஸசைஸ் பண்றது ஆர் நீங்க நடக்கிறது ஜாகிங், ஜிம்னா அகெயின் கமர்ஷியலாக போயிடும். வாக்கிங் ஜாகிங் பண்றீங்க, அதுல வேர்த்து கொட்டுறது is always better. சூடான ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு நீங்க வேர்த்து கொட்டுறது வந்து it's not very healthy. So அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக நம்ம வந்து கண்ணை தண்ணி கொண்டு வரதை விட பெட்டர் கண்ணை பிளிங்க் பண்ணுங்க, that is very important. அப்புறம் ட்ராப்ஸ் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்க கண்ணை வந்து வருத்தி எதுவும் பண்ண வேணாம்.
ஓகே சார், இப்போ ஐ சர்ஜரியாக இருக்கட்டும், ஐ ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், ஃபேக்ட்ஸ் அண்ட் மித்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
Thank you Vaishnavi.